வணக்கம். அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை புஞ்சைபுளியம்பட்டி கிளையின் சார்பில் K V I C தொழிற்பயிற்சி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருபது நாட்கள் நடைபெற்று வருகிறது. இதில் நாளை நிறைவு நாளை முன்னிட்டு மாநில இயக்குனர் சுரேஷ் அவர்களும் துணை இயக்குனர் வாசிராஜன் அவர்களும் வருகை தர உள்ளார். சிறப்பு அழைப்பாளர்களாக பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு ஏ பன்னாரி அவர்களும், ஆஹ், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் மேலாளர் திருமதி எஸ் ராஜேஸ்வரி அவர்களும் வருகை தர உள்ளனர். இந்த தொழிற்பயிற்சி அமைவதற்கு காரணமாக இருந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையின் மா மாநில செயலாளர் எம் மருதராஜ் கணேஷ் அவர்களுக்கு எங்களது விஸ்வகர்மா பேரவை கிளையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேன்மேலும் இந்த தொழிற்பயிற்சியில் இருபது பேரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து அவரவர்களால் முடிந்த பணியை செய்து முடித்துள்ளனர். அத்துடன் மட்டுமல்லாமல் கூப்பிட்ட நேரத்திற்கு ஓடோடி வந்து எங்கள் உறுதுணையாக இந்த சங்கத்திற்கு இருக்கக்கூடிய அஹ், உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எனது தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதுடன், இது போன்ற நிகழ்வுகள் அடுத்தடுத்து நம்மள நம்மளுடைய பகுதியில் நடைபெற வேண்டும் எனவும் நம் சங்கம் மேன்மேலும் வளர்ச்சியடைய வ- தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொழிற்பயிற்சியின் மூலமாக அனைவரும் நுண்பொருள் கலைகளை கற்றுள்ளனர் என்பது அறிய முடிகிறது. அதனால் நம் தொழிற்பயிற்சியின் மூலமாக மேன்மேலும் வளர அடுத்த தொழிற்பயிற்சி வ- வழங்கிட வேண்டும் எனவும், அதற்கு மாநில செயலாளர் மருதராஜ் கணேஷ் அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் மட்டுமல்லாமல் சத்தியமங்கலம் சர்வோதய சங்க செயலாளர் முருகானந்தம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இதற்கு இடம் வழங்கி இந்த இருபது நாள் பயிற்சிக்கு உறுதுணையாக இருந்த ஸ்ரீ காமாட்சியம்மன் மரம் அறுப்பு மில் உரிமையாளர் நம் சங்கத்தின் கௌரவ தலைவர் we Udhayakumar அவர்களுக்கும் மற்றும் கௌரவ ஆலோசகராக இருந்து இந்த இருபது நாளும் வழிநடத்தி ச- வழிநடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த we Elangovan அவர்களுக்கும் மற்றும் தலைவர் கண- கிளை கிளை தலைவர் கணேசன் அவர்களுக்கும் சங்கர் பொருளாளர் சங்கர் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது தாழ்வான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.